அடுத்த செய்தியாக காங்கிரசின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இந்த operation sindoor பற்றி பேசும்போது, நம்மளுடைய விமானங்கள், இந்திய விமானப்படையின் விமானங்களை நாம் எத்தனை இழந்தோம் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எதுக்காக இந்த கேள்வி? இதுக்கு பதில் தெரிஞ்சு என்ன பண்ண போறாரு? அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? எத்தனை விமானங்கள் இழந்தோம் என்று ராகுல் காந்திக்கு பதில் தெரிஞ்சிட்டுங்க, என்ன பண்ண போறீங்க நீங்க? அதை காரணம் சொல்லுங்க எனக்கு, அதுக்கப்புறம் பதில் சொல்லுவோம்.
இல்லை, ஒரு ஜனநாயக நாட்டில் அவர் ஒரு பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிறார். அதனால அவர் வந்து என்ன நடக்குதுங்கிறது தெரியணும், நாட்டு மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது.
என்ன நடக்கணும்னு எதுக்குங்க தெரியணும்? இவங்க என்ன சொல்றாங்க, எங்கிட்டலாம் கேட்காமலே நீ வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டியே, எங்கிட்டலாம் சொல்லவே இல்லையே, பாகிஸ்தான்ல போய் சொல்லிட்டியே. ஜெய்சங்கர் புத்திசாலிங்க. ஆரம்பிச்ச உடனே முதல் தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான்ல சொல்றாரு, நாங்க என்ன தாக்கியிருக்கோம் இதை புரிஞ்சுக்கோ, இது போர் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க.
தாக்குதலுக்கு பிறகுதான் சொல்றாரு,
திடீரென்று ஒரு தாக்குதல் நடந்ததென்றால், நல்லா புரிஞ்சுங்க, திடீரென்று ஒரு தாக்குதல் நடந்ததென்றால் அந்த நாடு தன் மீது போர் தொடுத்து விட்டதுன்னு அவங்க நினைச்சா என்ன ஆபத்து? அது ஒரு நியூக்ளியர் கண்ட்ரிங்க, அதுவும் ஒரு நியூக்ளியர் கண்ட்ரி, நீங்களும் ஒரு நியூக்ளியர் கண்ட்ரி. திடீர்னு அட்டாக் பண்றீங்க, காரணம் ஏன் அங்கே அட்டாக் பண்ண சொல்லாம அட்டாக் பண்றீங்க? இப்போ வார்னா வார் டிக்ளரேஷன் ஒன்று சொல்லணுமா இல்லையா? நாம்ஸ் இருக்கா இல்லையா?
உலகத்துக்கு சொல்லணும்.
War declaration, yes we declare war அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதை மாதிரி தான் இது வார் இல்லை என்பதை சொல்றார். This is not a war அப்படிங்கிறத சொல்றார். அது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அது வார் என்று புரிந்து கொள்ளப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால. எப்ப சொல்றார்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொல்றார். நல்லா புரிஞ்சுக்க, அதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொல்றார். ஏன் நான் இதை அடிச்ச உடனே நீ வார் என்று நினைத்து திருப்பி வந்துடாத அப்படின்னு அர்த்தம். நீ எனக்கு கோஆபரேட் பண்ணுன்னு அர்த்தம். பாகிஸ்தான் முட்டாள்தனமா கோஆபரேட் பண்ணதுக்கு பதிலாக நம்மளை அடித்ததுனால திருப்பி அடிச்சோம். புரியுதுங்களா? ஜெய்சங்கர் புத்திசாலி, பாகிஸ்தான் தான் சொல்லியிருக்கார், ராகுல்கிட்ட சொல்லலை. ராகுல்கிட்ட சொல்ல முடியாது, ராகுல்கிட்ட எதையுமே சொல்ல முடியாதுங்க. அந்த ஆள் இந்த தேசத்துக்கு நல்லது செய்யற ஆளே கிடையாது. நீங்க பாருங்க, இப்ப விமானத்தை பத்தி பேசுறார், நான் வந்து மானத்தை பத்தி பேசுறேன். விமானமா மானமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. உங்க தாத்தா, அதாவது இந்திரா காந்திக்கு அப்பா, இந்திரா காந்தி பாட்டி, பாட்டிக்கு அப்பா, கொள்ளு தாத்தா, ஏதோ வச்சுக்கோங்க. அவர் காஷ்மீர் பிரச்சனையை நாம் வெற்றியின் விளிம்பில் இருக்கும் போது காஷ்மீர் பிரச்சனையை ஐநாவுக்கு கொண்டு போனாரே, அப்போ இந்தியாவினுடைய மானம் போச்சு, விமானம் போகவில்லை, மானமே போச்சு. சரிங்களா? இந்திரா காந்தி அம்மையார் எழுபத்தி ஒண்ணுல நாம் வெற்றி பெற்ற பிறகு தொண்ணூத்தி மூணாயிரம் கைதிகளை விடுதலை செய்து, அதாவது லாகூரை பிடித்த பிறகு அன்கண்டிஷனலா விடுதலை செய்தார்களே, அன்னைக்கு பாகிஸ்தான் நியூக்ளியர் கண்ட்ரி கூட கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, விடுதலை செய்தார்களே, அப்போது இந்த நாட்டின் மானம் போச்சு.
சரி, அவர்களெல்லாம் அவர்களுடைய கைதிகளை நாம் திருப்பி கொடுத்தோமே, இந்தியாவிலேருந்து ஒரு ஐம்பத்தி மூணு பேர் அவர்கள் இன்று வரைக்கும் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லையே, அந்த ஐம்பத்தி மூணு பேர் அம்போ என்று விட்டு கொடுத்து விட்டாரே உங்கள் பாட்டி. அப்ப இந்தியாவினுடைய மானம் போச்சு. நீங்க எமர்ஜென்சி கொண்டு வந்து இந்த நாட்டில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் உங்க பாட்டி உள்ள போட்டார்களே, அப்ப இந்த நாட்டினுடைய மானம் வெளியில போச்சு. உங்க ஆட்சியில உங்களுடைய சோனியா காந்தியினுடைய நேஷனல் அட்வைசரி கமிட்டி வந்து வைத்துக்கொண்டு மன்மோகனை பொம்மையாக வைத்து ஆண்டு கொண்டிருந்த போது மும்பை தாக்குதலில் இத்தனை பேர் செத்து போன பிறகும் ஆதாரங்களை கொடுப்பதற்கு பதிலாக காவி தேசியம், காவி பயங்கரவாதம், சாஃப்ரான் பயங்கரவாதம் என்று பேசி பாகிஸ்தான் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தீர்களே, அப்போ இந்தியாவினுடைய மானம் போச்சு. பார்லிமெண்ட்ல தாக்குதல் பண்ணவன், மும்பையில தாக்குதல் பண்ணவன் எல்லாரையும் தூக்கு தண்டனை போட கொடுக்க கூடாது என்று சொன்னீர்களே, அப்ப இந்தியாவினுடைய மானம் போச்சு. உங்க அப்பாவை கொன்னவனை போய் கொன்னவனுக்கு காரணமானவனை போய் கைகட்டி அப்படியே அணைத்து கொண்டு இருந்தீர்களே, அந்த கொன்றதுக்கு காரணம் நீங்க சொன்ன கட்சியோடு இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, அப்ப காங்கிரசினுடைய மானமும் போச்சு. விமானத்தை பத்தி இவர் எதுக்கு பேசணும்? விமானத்தை பத்தி பேசணும். மானம் கெட்டவர்கள் விமானத்தை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். மானம் தானே விமானம். இவர் விமானத்தை பத்தி கேட்டா நான் மானத்தை பத்தி பத்தி சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஆகையினால ராகுல் காந்திக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இவர் கட்சியில ரெண்டு தலைவருங்க, ரெண்டு தலைவர், சல்மான் குர்ஷித்னு ஒரு தலைவர், மணிசங்கர் ஐயர் தலைவர், ரெண்டு பேரும் பாகிஸ்தான்ல போய் எப்படியாவது நாங்க நரேந்திர மோடியை கவுத்து விட வேண்டும், உதவி பண்ணுங்கள் கேட்டுட்டு வந்தவர்கள். அப்ப இந்தியாவினுடைய மானம் போச்சு. இந்தியாவுக்கு எப்போதுமே எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு காலிஃப் காலத்துல இருந்து, காலிஃப் மூமெண்டே அதனாலதான் வந்தது. இப்போ துலுக்கன் என்ற ஒரு வார்த்தை அந்த நாட்டில தான் வந்தது. ஏன்னா இவங்க தேசியத்தோட சம்பந்தப்படவில்லை என்று சொல்வதாக அர்த்தமாக இருந்தது. ஆனாலும் கூட அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். அந்த துருக்கியில போய் காங்கிரஸ் கட்சிக்கு அலுவலகம் திறந்தீர்களே, அப்ப இந்தியாவினுடைய மானம் போச்சு. துருக்கியில போய் மானம் தானே.
காங்கிரஸ்
சைனா கூட போய் எம்ஓயு சைன் பண்ணாங்கல்ல, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், காங்கிரஸ் கட்சி, அப்ப இந்தியாவுடைய மானம் போச்சு. நான் என்ன சொல்லுகிறேன், துருக்கியில போய் அலுவலகம் திறந்தவனுக்கு, சைனால போய் எம்ஓயு சைன் பண்ணவனுக்கு, இந்த நாட்டை எல்லாம் வெளிநாட்டுல போய் இந்த நாட்டுக்கு மெஜாரிட்டி கம்யூனிசம் தான் ஆபத்து என்று பேசி வந்தவனுக்கு, வெளிநாட்டுல போனா சைனா is China economy நல்ல எக்கனாமி, அந்த ஷேர்ல போடுங்க, இந்தியன் ஷேர்ல போடாதீங்கன்னு சொல்லி வந்தவனுக்கு நான் எதுக்கா டீட்டெயில் கொடுக்கணும்?
நான் எதுக்கு கொடுக்கணும்? நீங்கள் தேசபக்தியை என்றைக்காவது நிரூபித்திருந்தால், இந்தியாவோடு இருந்திருந்தால் கேட்பதற்கு உங்களுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கு. என்னைக்கு இந்தியாவோட இருந்திருக்கிறீங்க? இந்தியாவோட இல்லையே.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க, பட் அவர்களோ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களோ என்ன சொல்றாங்க, தன்னுடைய குடும்பத்தையே தன்னுடைய பாரம்பரியத்தையே தேசத்திற்காக இழந்தவர்கள்னு சொல்றாங்க. தாத்தாவாகட்டும், பாட்டியாகட்டும், அப்பாவாகட்டும்.
ஆகையினால தாங்க அவங்க தேசத்தையே ஒரு காலத்துல இழந்துட்டாங்க, தேசியத்தை இழந்து விட்டார்கள். நேரு வந்து தேசியம் பேசினாரா அப்படிங்கிறத விட சர்வதேசியம் பேசினாரா, சோசியலிஸ்டை ஏமாந்துட்டாரான சைனாட்டை ஏமாந்துட்டார். முடிஞ்சு வச்சா காங்கிரஸ் கட்சி சைனாவிடம் ஏமாந்து விட்டது. இந்திரா காந்தி சோசியலிசம் பேசினார்கள், எங்கே ஏமாந்தார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். ஆகையினால ஏமாந்ததுனால தேசத்துக்காக நீங்க தயவு செய்து சொல்லாதீங்க. நீங்கள் தேசத்துக்காக ராகுல் காந்தி என்ன செய்தார், சோனியா காந்தி என்ன செய்தார் என்பதை மட்டும் சொல்லுங்க. குடும்பத்தை விட்டுருங்க, குடும்பத்துல இருந்தா அந்த லீகசிக்கெல்லாம் நான் போக விரும்பல. நீங்க தேசத்துக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? எங்கையாவது ஒரு இடத்துலயாவது இந்தியாவை பத்தி நல்லா பேசியிருக்கிறீர்களா? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கூட நீங்க உங்க பிரதமருடைய சட்டத்தையே கிழிச்சு போட்டவர் தானேங்க ராகுல் காந்தி. ஆகையினால ராகுல் காந்தி என்ற தனிநபருக்கு, அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு போறார், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. அவருடைய போனஃபைட்ஸ் நல்லாக இல்லை, கேட்பதற்கு அவருக்கு அருகதை கிடையாது. அவ்வளவுதான்.